அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போற விஷயம் தியானத்துல நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தியானம் பண்ணும்போது வித்தியாசமான அனுபவங்கள் வரும். நமக்கே சந்தேகம் வரும், நான் சரியா பண்றேனா இல்லையான்னு பயம் வரும். அது இல்லாம நம்ம இந்த மாதிரியான ஒரு இதுல நம்ம பயணத்தை ஸ்டாப் பண்ணிடுவோம். நாம என்ன மாதிரியான அனுபவங்கள் இருக்கும், இதெல்லாம் சகஜமா வர அனுபவங்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க முன்ன முன்ன போறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சோ இதெல்லாம் கூட இதெல்லாம் கூட அனுபவங்களா அப்படின்னு உங்களுக்கு புரியும். அதனால இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அனுபவங்கள்ல முதல்ல நமக்கு நாம சொன்ன மாதிரி உடல் அளவுலதான் நமக்கு முதல்ல டிஃபரன்சஸ்ன்றது தெரியும். சோ உடலுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம உடல்ல வலிகள் நமக்கு தெரியும். சோ உடலை நம்ம உட்காரவே முடியாது, இங்க அங்கே வலிக்கும். சோ அந்த வலிக்கும் போது நம்ம ஏன்டா இதுல உட்காரணும், தியானத்துல உட்காரணும் அப்படின்னு தோணும். அது இல்லாம இங்க அங்க எரிச்சல் என்ற மாதிரி ஆகும். சோ அந்த எனர்ஜி பாயும் போது நமக்கு அந்த ஹீலிங் நடக்கும் போது எரிச்சல் என்றது வரும். அங்க உடல் ரொம்ப ஜில்லுன்னு ஆகிற மாதிரி இருக்கும், ரொம்ப சூடான மாதிரி இருக்கும், கொட்டாய் வந்துட்டே இருக்கும். தியானம் பண்ணும்போது நமக்கு ஏதோ சத்தங்கள் கேட்கும், அது ஒரு பயம் என்றது உள்ளுக்குள்ள உருவாக்கும். அசைவுகள், சோ தலை இப்படி சாயறதோ, தலை இப்படி நிமித்துறதோ, தள்ளுற மாதிரியோ அந்த மாதிரி உடல் அசைவுகள் கிடைக்கும். சோ இதெல்லாம் உடலுக்கு நடக்கிறது தானே. சோ நமக்கு பொறுமையே எழுந்துடு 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 சொல்லிட்டே இருக்கும். சோ ஒரு மாதிரி பொறுமை இல்லாத மாதிரி நம்ம ஆயிடும். அதுக்கப்புறம் பலுவான மாதிரி ஆகும், அதுக்கப்புறமா ரொம்ப லைட்டான மாதிரி ஆகும். சோ அதே போல நமக்கு ஏதோ காட்சிகள் தெரிஞ்சிட்டே இருக்கும், ஏதோ ஸ்மெல்ஸ் வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் கூட நம்ம உடலால நமக்கு நடக்கிற சோ ஒரு ஃப்ராக்ரன்ஸ், நல்ல ஸ்மெல்ஸ் வரலாம், ஒரு ஃபிளவர்ஸோ இல்ல ஏதாவது கற்பூர வாசனையோ இல்ல அந்த மாதிரி ஏதாவது ஸ்மெல்ஸ், இல்லைன்னா சில பேருக்கு கெட்ட வாசனைகள் கூட வரும். சோ இதெல்லாம் தியானத்துல நடக்கிறது தான். அண்ட் நமக்கு ஏதோ ஒரு தெரியாத ஒரு ருசி கூட நமக்குள்ள திடீர்னு நமக்குள்ள வரும். சோ அந்த மாதிரி நம்ம ரொம்ப பெருசான மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம பிரீதிங் மாறுறது நம்ம கவனிக்கலாம். அதுக்கப்புறமா நாமளே என்னமோ காத்துல பறக்கிற மாதிரி மேல அப்படியே உடல் காத்துல ஆகுற மாதிரி ஆகலாம். சோ நிறைய பேருக்கு, நிறைய சித்தர்களுக்கு அந்த மாதிரி அவங்க பூமி மேல இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க உடல் இந்த அளவுக்கு மேல போகிறது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் உடலுக்கு நடக்கிற மாற்றங்கள். சோ நாம என்ன செய்யணும் இந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கும்போது, இந்த அனுபவங்கள் வரும்போதுன்னா நாம ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணணும், அதை கவனிக்கணும். என்ன நடக்கிறது, ஓ இன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி இருந்ததா, இன்னைக்கு எனக்கு இங்க வலி வந்ததா, இப்போ உட்காரும் போது எனக்கு இந்த ஸ்மெல்லு வந்ததா. சோ அதை ஜஸ்ட் நம்ம அப்சர்வ் பண்ணணும். அதை பத்தி நம்ம ரொம்ப ஆராய்ச்சி செய்ய வேண்டாம் அண்ட் பயப்படவும் வேண்டாம். சோ இது எல்லாமே சகஜம்தான் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வந்தா போதும். நம்ம ஜஸ்ட் அவேர்னஸா இருந்து அந்த மாற்றங்கள் எல்லாம் நாம கவனிக்கணும். ஸோ உடல் அளவுல நமக்கு நடக்கிற மாற்றங்கள் இது. அதுக்கப்புறமா மன அளவுல. சோ மன அளவுல நமக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனம் கூட வந்து ரொம்ப தாட்ஸ் வந்துட்டே இருக்கும். நமக்கு கண்ணு திறக்கிறது டைம்ல இருக்கிறத விட கண்ணை மூடுனா ஏகப்பட்டான எண்ணங்கள் வரும். சோ நமக்கு வந்து பொறுமையா போயிடும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாத தாட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம வந்து தாட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். ஆனா நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இது நமக்கு எண்ணங்கள் வரக்கூடாது இல்லையான்னு சொல்லிட்டு பலவந்தமா நிறுத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டே இருப்போம். ஆனா அது நம்ம செய்யக்கூடாது. அதுக்கப்புறமா சில வாட்டி நமக்கு என்ன ஆகும், ரொம்ப எண்ணங்கள் எல்லாம் குறைஞ்ச ஒரு அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் நமக்கு சகஜம் தானே. ஆரம்பத்துல உட்காரும் போது நிறைய எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். பண்ண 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 எண்ணங்கள் குறைஞ்சது நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா நமக்கு தெரியாமலே நம்ம தூக்க நிலைக்கு போயிடுவோம், தூங்கிடுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தியானம் பண்ணலைங்க, நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு உட்காரும் போது நேரமானதே தெரியாது. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா, 5 நிமிஷம் தான் உட்கார்ந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நேரம் என்றது தெரியாம நமக்கு நடந்துடும். சோ அதுவும் மனசுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். சோ ஆரம்ப காலத்துல நம்ம 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு 1 மணி நேரம் உட்கார்ந்துட்டோன்ற மாதிரி ஃபீலிங் இருக்கும். ஆனா செய்ய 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 எப்படி ஆகும்னா 1 மணி நேரம் கூட 5 நிமிஷம் ஆன மாதிரி இருக்கும். சோ இதெல்லாம் மனசுக்கு ஏற்படுற ஒரு மாற்றங்கள் தான். ஒவ்வொரு வாட்டி நமக்கு எண்ணங்களே இல்லாத ஒரு சுத்தமா எண்ணங்களே இல்லாத ஒரு நிலையும் கிடைக்கும். சோ இதெல்லாம் மனசுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சோ ஒரு சைனீஸ் மகான் என்ன சொல்லியிருக்காரு, சின்ஹாய் என்றவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம கால் வந்து பாதங்கள்ல நம்ம போடுற செருப்போ இல்ல நம்ம போடுற ஷூவோ அழகா அதுல ஃபிட் ஆயிடுச்சுன்னா நம்ம நம்ம காலை பத்தியே மறந்துடுவோம், அந்த பாதம் பத்தியே மறந்துடுவோம். அதுவே அது லூஸா இருந்தது இல்ல ரொம்ப டைட்டா இருந்தது, அந்த செருப்பு கடிக்கிறது அப்படின்னா நம்ம கவனம் எல்லாம் எங்க இருக்கும், செருப்பு மேலேயே இருக்கும். அதே போல ஒரு பெல்ட் வந்து இடுப்புல கரெக்டா உட்கார்ந்துடுச்சு, ஃபிட் ஆயிடுச்சுன்னா அந்த இடுப்பு பத்தி நம்ம மறந்துடலாம். இல்லைன்னா அது லூஸா இருக்குன்னா நம்ம அப்பப்போ அதை கவனிச்சுட்டே இருப்போம். அத போல நம்ம மைண்ட் கூட ஒன்ஸ் செட் ஆயிடுச்சுன்னா நம்ம மைண்டையே மறந்துடலாம். அதே போல உடல் வந்து அழகா உட்கார தொடங்கிடுச்சுன்னா உடலையே நம்ம மறந்துடுவோம். சோ உடலை மறக்கிற நிலையும் கிடைக்கும், மனசை மறக்கிற நிலையும் நமக்கு கிடைக்கும். சோ நமக்கு வர எண்ணங்களை நாம என்ன செய்யணும்னா, என்ன எண்ணங்கள் வருதுன்னு ஐடென்டிஃபை பண்ணாம அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம அதை இக்னோர் பண்ணோம்னா அது வந்து நமக்கு சீக்கிரமா அந்த எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு கிடைக்கிறதுக்கு நமக்கு உதவியா இருக்கும். நம்ம என்ன செய்வோம்னா, என்ன எண்ணங்கள் வருது, இது எதுக்காக வருது, இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் புடிச்சிட்டு அது பின்னாடியே போயிட்டே இருப்போம். சோ யாரோ ஒருத்தர் நமக்கு ஞாபகம் வருவாங்க, அது ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வரும். அந்த இன்சிடென்ட்டை வச்சு எப்போ நடந்தது, ஏன் நடந்தது, அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க, அது ஃபுல்லா அதை புடிச்சிட்டு அது பின்னாடியே நம்ம போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி போகாம அது என்ன வந்தாலும் அது மேல நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம நம்ம பிரீதிங் மேலேயோ இல்ல மியூசிக் மேலேயோ ஃபோக்கஸ் பண்றதுனால நமக்கு சீக்கிரமா அந்த தாட்லெஸ் ஸ்டேட்ன்றது கிடைக்கும். அதுக்கப்புறமா நமக்கு எமோஷன்ஸ். சோ நம்ம எமோஷன்ஸ் வந்து, எமோஷன்ஸ்னா என்ன? உணர்ச்சிகள். அந்த உணர்ச்சிகள்ல நமக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் வரும். உணர்ச்சிகள்னால என்ன? சந்தோஷம், கோபம், துக்கம், வருத்தம், பயம், இது எல்லாமே உணர்ச்சிகள் தான். சோ தியானம் பண்ண பண்ண நமக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம ரொம்ப ஆனந்தமா இருப்போம். அண்ட் அந்த ப்ராசஸ் என்னெல்லாம் நடக்கிறதோ அதை வந்து ஹாப்பியா என்ஜாய் பண்ணுவோம். வலி வந்தாலும் சரி பரவாயில்ல, இது போறதுக்காக தான் வருது அப்படின்னு நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட உட்காரும் போது அந்த ப்ராசஸ் கூட நம்ம என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறமா சில பேருக்கு கண்ணை மூடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கே தெரியாம கண்ணுல தண்ணி வந்துட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள ரொம்ப அடுக்கி அடுக்கி வச்சுன்னு இருப்பாங்க அந்த துக்கத்தை, எப்போத்துல இருந்தோ எல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. அது வெளியே வரலைன்னா அது வந்து ஒரு கேன்சர் ஆகும், ஒரு வேற வழியாவோ வெளியே வரும். சோ தியானத்துல என்ன நடக்கும்னா, அந்த கண்ணீர் மூலியமா நமக்குள்ள இருக்கிற அந்த துக்கம் எல்லாமே வெளியே வந்துடும். தியானம் பண்ண பண்ண நம்ம உள்ளுக்குள்ள ரொம்ப அமைதி ஆயிடுவோம். யாராவது புதுசா உட்காரவங்களை கூட ஒரு 5 நிமிஷம் உட்கார வச்சுட்டு எப்படி இருந்ததுன்னா ரொம்ப அமைதியா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ என்ன அமைதி ஆயிடுச்சு அவங்களுக்கு? எதுவுமே அமைதி ஆகல. பட் அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் விட்டு கொஞ்ச நேரம் அவங்க அந்த அமைதியை ஃபீல் பண்ணிருக்காங்க அவங்க. சோ அது அந்த அமைதின்றது கூட நம்ம உணர்ச்சிகளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். சோ அதுக்கப்புறமா நம்ம ஆற்றல் வாங்குற விஷயத்துல நம்ம ஆற்றல் வாங்கும் போது என்ன மாதிரியான அனுபவங்கள் வரும் அப்படின்னா, நம்ம ரொம்ப அதிகமான வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எங்க இருந்தாலும் அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்ம வளர்த்துட்டே கொடுத்துட்டே இருப்போம். நம்ம எனர்ஜி வாங்குறதும் ஃபீல் பண்ணலாம். எப்படி நம்ம உள்ளுக்குள்ள பாடிக்குள்ள சரி நிறைய பேருக்கு அது ஃபீல் ஆகும். நம்ம பிரம்மரந்திரத்துல இருந்து வாங்குறது, உடலுக்குள்ள பாயறது எல்லாம் நிறைய பேருக்கு ஃபீலே ஆகாது. ஆனா அது நடந்துட்டே இருக்கும். ஸோ சில பேருக்கு ஃபீலும் ஆகும். அதனால அந்த எனர்ஜி ஃப்ளோ ஆகும்போது இத்தனை மாற்றங்கள் நமக்கு நடக்கும். அதுக்கப்புறமா நமக்கு வேற என்ன அனுபவங்கள் நடக்கும்? நம்ம 72,000 நாடிகளும் 7 சக்ராஸும் இது எல்லாமே நமக்கு கிளென்சிங் நடந்துடும். ஸோ அதெல்லாம் ஆக்டிவ் ஆயிடும். 6 சக்ராஸு அண்ட் அந்த சஹசிரார நிலை, ஸோ இது எல்லாமே ஆக்டிவ் ஆயிடும். ஸோ நம்ம தியானம் பண்ணலைன்னா இதெல்லாம் ஆக்டிவா இருக்காது. ஸோ அதுக்கு சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு நிறைய ஆஸ்ட்ரல் பாடி அப்படின்னா சூக்ஷ்ம உடல் அனுபவங்கள் கிடைக்கும். சூக்ஷ்ம உடல் அனுபவங்கள்ல என்னென்ன இருக்கும்? ஒரு டனல்ல நம்ம போற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம பாஸ்ட் லைஃப்ஸ் எல்லாம் பார்ப்போம், முன் ஜென்மங்களை பார்ப்போம். அது கூட நம்ம சூக்ஷ்ம உடலோட அனுபவங்கள் தான். அண்ட் நமக்கு அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்சஸ், நம்ம உடலை விட்டு நம்ம பயணம் பண்றது நம்ம பார்க்கலாம். நம்மளையே நாம பார்த்துக்கலாம். நான் அங்க இருந்தா, நான் என்னோட உடலை நான் பார்த்துட்டு இருந்தா உடல் நானா அது அதுவா அது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். அதே போல நாம வந்து எத்தனையோ astral masters, spirit guides, angels எல்லாம் இருப்பாங்க ஹையர் வேர்ல்ட்ஸ்ல. அவங்க கூட எல்லாம் கனெக்ட் ஆகி அவங்க கூட எல்லாம் நாம பேசலாம், உரையாடலாம். அந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து நிறைய மெசேஜஸ் வாங்கலாம். ஸோ இது கூட நம்ம ஆஸ்ட்ரல் பாடியோட சூக்ஷ்ம உடலோட அனுபவங்கள் தான். அதுக்கப்புறமா நமக்கு ஹையர் வேர்ல்ட்ஸோட சவுண்ட்ஸ், அதுக்கப்புறமா ஹையர் வேர்ல்ட்ஸோட இமேஜஸ், அந்த பிக்சர்ஸ் எல்லாம் கூட நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் கூட சூக்ஷ்ம உடலோட அனுபவம். மற்ற லோகங்களை பார்க்கலாம் நம்ம. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கறோம்னா நம்ம சூக்ஷ்ம உடலோட அங்க பயணம் செஞ்சிருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம இன்ட்யூஷன்ஸை வந்து ரொம்ப செயல்படும். அந்த இன்ட்யூஷன்ஸ் வந்து நம்ம நம்பணும். நம்பினா வந்து அது நமக்கு நிறைய அந்த சைக்கிக் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைக்கிக் பவர்ஸ்ன்றது நமக்கு கை கூடும். அதுதான் சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சைக்கிக் பவர்ஸ் சில பேரை நம்ம பார்க்கலாம். அவங்க சும்மா இப்படி கையில ஓப்பன் பண்ணா லிங்கம் கிடைக்கும், விபூதி கிடைக்கும், இல்ல ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி அதெல்லாம் சித்திகள் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி சித்திகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அந்த மாதிரி. அண்ட் அதுக்கப்புறமா நமக்கு தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸ், ஸோ மூன்றாம் கண் அனுபவங்கள். ஸோ அந்த மூன்றாம் கண் அனுபவங்கள்னா நமக்கு ஞான கண்ணுன்றது திறக்கும். ஸோ அந்த மூன்றாம் கண்ணுனால நமக்கு நிறைய ஞானம் கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற சத்தியத்தை நம்ம வந்து ஈஸியா உணரலாம். நமக்கு கண்ணுக்கு தெரியறது ஒரே ஒரு உடல், ஆனா நமக்கு மொத்தம் நம்ம 7 உடலோட ஒரு அமைப்பு. நாம அந்த 7 உடல்களும் நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் தியானம் பண்ண. ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸ், ஹை ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸ்ன்னா நம்ம எங்க இருந்து வந்திருக்கோமோ அந்த சோர்ஸோட நம்ம கனெக்ட் ஆகலாம். சோ நம்ம ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும்னா, ஒரு மலை சுத்தி ரோட்ஸ் இருக்கு, அங்க எல்லா வண்டிகளும் வந்துட்டே இருக்கு. சோ இந்த பக்கத்துல இருந்து ஒரு வண்டி வருது, நம்ம மலை ஏறும்போது கர்வ்ஸ் கர்வ்ஸ் கர்வ்ஸா இருக்கும் இல்லையா? சோ அந்த பக்கம் யார் வராங்கன்னு தெரியாது, இந்த பக்கம் என்ன வண்டி வருதுன்னு தெரியாது. அதனால நம்ம ஒரு கர்வ் திரும்பும் போது என்ன பண்ணுவாங்க, ஹாரன் போட்டுட்டே போவாங்க. அந்த ஹாரன் போட்டுட்டே ஹாரன் போடாம போகும்போது யாரோ வந்து யாரையோ இடிச்சிட்டாங்க, இல்ல யாரோ நடுவுல வந்தாங்க, உந்து தப்பு உந்து தப்புன்னு இவங்களும் உந்து தப்புன்னு சொல்லுவாங்க, இவங்களும் உந்து தப்புன்னு சொல்லுவாங்க. யாருது தப்புன்னு தெரியாது. சோ யாருக்கு தெரியும் யாருது தப்புன்னு? மேல நின்னு பார்த்தா நமக்கு ரெண்டுமே தெரியும். ஹையர் செல்ஃபோட கனெக்ட் ஆகும்போது நமக்கு இந்த எல்லாமே இந்த ஜென்மத்துது, நம்ம முன் ஜென்மங்கள் என்னெல்லாம் பண்ணி இந்த ஜென்மம் எடுத்தோம், அதுக்கப்புறமா இப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு லைஃப் நமக்கு கிடைச்சது, அது எல்லாம் நமக்கு புரிஞ்சிடும். ஏன்னா நம்ம ஹையர் லெவல்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனால. சோ அந்த மாதிரி நம்ம சோர்ஸ்க்கு கனெக்ட் ஆயிட்டு ஹையர் சோர்ஸோட ஹையர் எனர்ஜியோட நம்ம செயல்படலாம். டீப் ஸ்டேட்டுக்கு போனா வெறும் காம்னஸ் இல்ல, ஒரு சமாதி ஸ்டேட். சமாதி ஸ்டேட்னா நமக்கு எங்க இருக்கிறோம் தெரியாது, டைம் தெரியாது, எதுவுமே தெரியாது. அது ஆல்டர்டு ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அந்த சமாதி நிலைக்கு நம்ம போயிடுவோம். சோ அந்த மாதிரி உட்கார்ந்தவங்க தான் நிறைய ரிஷிகள், தவம் பண்றவங்க எல்லாம். எத்தனை பேர் எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணாலும் அவங்களுக்கு அசையவே அசைய மாட்டாங்க. மழை வந்தாலும் வெயில் கொட்டினாலும் எதுவுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா அவங்க உடல் அளவுல இல்ல, சமாதி நிலைக்கு போயாச்சு. அந்த நிலை கூட நமக்கு கிடைக்கும் தியானம் பண்ணும் போது. நம்ம தியானம் பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ் வரும் நமக்கு. அந்த சேலஞ்சஸ் எல்லாம் நம்ம வந்து அசையாம நாம கண்டினியூஸா இந்த பயிற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம விழிப்புணர்வோட இருந்து கண்டினியூஸா பயிற்சி பண்ணா கண்டிப்பா நம்மளோட இந்த சைத்தன்யத்தை, இந்த கான்சியஸ வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். அழகா இந்த வாழ்க்கை ஆன்மா வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து அது திரும்பி செல்லும். நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், யூடியூப்ல எத்தனை மாஸ்டர்ஸ் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஃபோன் பண்ணிருப்பாங்க. ஒரே ஒரு கேள்வி எல்லார்கிட்டயும் கேட்டிருப்பாங்க. எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச பதில்கள் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் அவங்க இதே பண்ணிட்டே இருப்பாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க. சோ ஏன் இந்த மாதிரி நடக்கிறது, ஏன் திருப்பி திருப்பி அந்த கேள்வியே கேக்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு யாரு கொடுத்த பதிலும் சாட்டிஸ்பாக்சன் கொடுக்கல. உனக்குள்ள இருந்து எப்போ ஒரு பதில் வருமோ அப்போ நீ உனக்கு அந்த கேள்வியே இருக்காது. எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது, ஆன்மா எதுவுமே கொண்டு வராது, எதுவுமே கொண்டு போகாதுன்னு சொல்றாங்க. ஆனா கர்மாக்களை மட்டும் கொண்டு போகுதே. கர்மா இந்த ஜென்மத்துல செய்யற கர்மா கொண்டு போகுது, திருப்பி அந்த கர்மாக்கள் எல்லாம் திருப்பி அனுபவிக்கிறோம். ஏதோ பண்ண ஜென்மல பண்ண கர்மா இப்ப நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கர்மாக்களை மட்டும் எப்படி எடுத்துன்னு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்தது என்கிட்ட. அதுக்கப்புறமா இந்த கர்மாக்களை அனுபவிக்கதான் நாம இந்த பிறவி எடுத்துன்னு வரோம். இந்த பிறவி எடுத்துட்டு திருப்பி நிறைய அந்த கர்மாக்களை நம்ம கழிக்கிறோமோ இல்லையோ, திருப்பி புது கர்மாக்களை பண்ணிட்டே இருக்கோம். சோ கர்மாக்களே இல்லாத ஒரு நிலைக்கு போனாதான் திருப்பி பிறக்க வேண்டாம்னு சொல்றாங்க. சோ இது எப்ப முடியறது? சோ நான் எத்தனையோ மாஸ்டர்ஸ் கிட்ட இந்த கேள்வி கேட்டேன், அவங்களும் பதில் சொல்றாங்க. ஆனா எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. சோ நான் ஒரு நாள் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அவங்க வந்து ஒரு டூர் போயிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்டோட கசின் பிரதர் அவர் கூப்பிட்டாரு, வரியாம்மா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு போயிட்டேன். சோ முதல்ல அவங்க வந்து ஒரு சாய்பாபா டெம்பிளுக்கு போனாங்க. நான் அந்த சாய்பாபா கிட்ட கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டேன் தியானத்துக்கு. அங்க உட்காரும் போது இந்த கேள்விக்கு எனக்கு பதில் கிடைக்காது. நாம வந்து உலகத்துக்கு வந்து திருப்பி போகும்போது இந்த உடலை மட்டும்தான் இங்க விட்டுட்டு போறோம், மத்த உடல்கள் எல்லாம் அந்தந்த லோகத்துக்கு தான் போகும். சோ இந்த கர்மாக்கள் எல்லாம் நமக்கு இந்த ரெண்டாவது உடலான அந்த எத்திரிக் பாடி என்ற உடல்ல இந்த கர்மாக்கள் இருக்கும். சோ இந்த கர்மாக்களை அந்த எத்திரிக் லோகத்துல இருந்துடும். சோ திருப்பி எப்போ ஆன்மா வந்து பிறக்கணும்னு நினைக்கிறதோ திருப்பி எல்லா உடல்களும் போட்டுக்கிட்டு இந்த பிசிக்கல் பாடி புதுசா எடுத்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள இருந்து ஒரு பதில் கிடைச்சது. சரி, நான் வந்து சில கர்மாக்களை எடுத்துன்னு வரேன், அதை நான் கிளியர் பண்ணிக்கிறேன், திருப்பி நான் புது கர்மாக்களை பண்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு எனக்கு திருப்பி உள்ளுக்குள்ள கேள்வி வரும்போது அப்போ என்ன பதில் வருதுன்னா, புது கர்மாவை நம்ம திருப்பி இது பண்ணாம இருக்கிறதுக்கு நாம செய்யற செயல்கள் எல்லாமே எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம, எந்த ஃபீலிங் இல்லாம நம்ம வந்து ஒரு கடமையா செய்யும் போது அது கர்மா ஆகாது. நாம தியானம் செய்யறதுனால நாம ஒண்ணு வந்து பழைய கர்மாக்கள் எல்லாம் நாம கிளியர் பண்ணிக்கலாம், புது கர்மாவை நாம சேர்க்காமலையும் இருக்கலாம். அது போலதான் நம்ம ஜீரோ ஆக்க முடியும். ஒரு இது ஞானம் வந்து எனக்குள்ள இருந்து எனக்கு கிடைச்சது. எப்போ நமக்குள்ள இருந்து பதில் கிடைக்குமோ அப்போதான் நமக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். அனுபவங்களை நம்ம கவனிக்கலாம். ரொம்ப ஆராய்ந்து நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை. இன்னைக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு, அது நமக்கு புரியல, சோ அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கான புரிதலும் நமக்கே கொடுக்கப்படும். நீ வந்து வெளியே யாரையோ போய் எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீ கேட்டேன்னா அது உனக்கு முழுமையா அதன் பத்தி வராது. அதனால பொறுமையா வெயிட் பண்ணு. இன்னைக்கு அது புரியலன்னா கூட அது இன்னொரு நாளைக்கு சமயத்துல நமக்கு அது புரியும். சோ ஜஸ்ட் வெயிட், பொறுமை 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 என்றது ரொம்ப முக்கியம். டெய்லி நம்ம அனுபவங்களை நாம கவனிக்கணும், ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சதுன்னு அவ்வளவுதான். ஏன் அப்படின்னு கேள்வி வேண்டாம், ஏன் வந்ததுன்னு கேட்க வேண்டாம். சோ அனுபவங்களை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சோ இதுதான் வந்து அனுபவங்களை பத்தி இன்னைக்கு நாம செஷன் பார்த்தோம். Thank you friends.